இல்ல நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்கு காப்பு கட்ட போறதுக்கு. இந்த ஊராள்கிட்ட அப்புறம் சொல்லிட்டாரே போலையால ஒரு எட்டு போய் சொல்லிட்டு வால. சொல்லலைன்னா ஒருத்தி வரமாட்டா. ஆமா கூடி கூடி பழக்கூடா நம்ம தெருக்கிட்ட நின்னு நம்ம வீட்டுக்கிட்ட ஒருத்தி வரமாட்டா. ஆனா நம்மளை கூப்பிடலையே, சிலவாருன்னு கூப்பிடாம போறா பேரனை கூப்பிடுறதுக்கு அப்படின்னு குசு குசு பழக்கூடா. நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிருக்கோம், எல்லார்கிட்டும் மொய் செஞ்சிருக்கோம்ல, நீ போய் எல்லாரும் ஒரு எட்டு போய் சொல்லிட்டு வால வாங்கன்னு.
என்னம்மா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? அப்பா போய் சொல்லிட்டு பெரிய ஆளுக்கு நீங்க ரெண்டு பேருக்குமே நீங்க யாராவது ஒரு ஆள் போய் சொன்னாதான் நல்லா இருக்கும். நாமி சொன்னா யார் வருவா? நீங்க போய் சொல்லிட்டாங்களா? அப்பா போச்சு, அப்பா நீ பாப்பா, நீ போய் சொல்லிட்டு வாப்பா. எனக்கு இருந்தா அஞ்சு கல்லு என்னச்சு இருக்கல்ல, எனக்கு கணக்காடு நடக்க கிடையாது. ஒவ்வொரு வீட்லயும் படி அடி மேல பார்த்து வச்சிருக்கா. எனக்கு யாரும் கிடையாது, இறங்கும் கிடையாது. என்னால நடக்கலையாத்த உங்க ஆத்தால வச்சுட்டு உங்க ஆத்தால சரியா எல்லாரும் வீடு சொல்லிட்டு ஒரு வீடு விடாம நான் ஞாபகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட சொன்னா ஒரு ஆள்கிட்ட சொல்லாம வந்துருப்பாரு, சண்டையாயிரும். பிறகு உங்க ஆத்தா யானை சண்டை போட, நீங்க தானே போன சொல்றதுக்கு அது என்ன ஒரு ஊர் சொல்லி ஒரு ஊர் சொல்லாம வந்திருக்கே அப்படின்னு யாண்டு சண்டைக்கிற உங்க ஆத்தாலே போச்சு சரி வரும்.
என்னல என்ன பி சொல்லு என்ன பி சொல்லுன்னு ரெண்டு சொல்லிட்டு இருக்கேல. உன் மாந்தால உன் பொண்டாட்டி பிள்ளை கூப்பிட போறான். அப்ப நீ தானே பி சொல்லலாம். சும்மா இருக்க கிளடி என்ன போட்டு பாப்பாங்க, எனக்கு பாக்கலையாது. நீ சும்மா நாக்க கதை அளக்கதானே தெருவுல நின்னு அவ வீட்டுக்காத இவ வீட்டுக்காத மணி கணக்கா நின்னு பழக்கம் வருதால அடிப்பி சொல்லிட்டு வர வேண்டியதால. இப்ப என்னப்பா என்ன பண்ண சொல்லிட்டு இருக்க. சரி என் பேரனுக்காண்டி நான் தானே பொண்ணு தானே அப்படி சொல்லிட்டு வரேன்.
போனமா வந்தமா பேருன்னு காப்பு கதை மட்டும் சொல்லிட்டு வா. சும்மா அவ வீட்டுல அந்த கதை பேசணும், இவ வீட்டுல இந்த கதை பேசணும் சண்டை இழுத்துட்டு வந்துடாத. ஊருக்கு வராம எல்லா வீட்லயும் சொல்லிட்டு வா. ஏதாவது ஒரு ஊரை விட்டுட்டு வந்துடாத. பிறகு அவளை செய்தேன்னு ஆடுவா, அவள்கிட்ட பதில் சொல்ல முடியாது நம்ம.
என்ன பாக்க உங்களுக்கு எப்படி தெரியுது? ஊடு ஊடா போய் கதை பேசுற மாதிரி தெரியுதா? எனக்குங்க தலைக்கு மேல சுவாலி கிடக்கு. அப்பனை மணியும் பார்த்தனா போக மாட்டேங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னப்பா என்ன பாங்க? ஊடு ஊடா கதை பேசானா ஊடு ஊடா கதை பேசி மெதுவாதான் வர முடியும். ஒரு இடத்துல போய் காப்பு கட்ட போறேன்னு சொல்ல போனா சரி அத்தா சித்தி நின்னு பேசிட்டு போனா பேசிட்டு போக முடியும். என்ன உடனே போறேன், இல்ல நான் உடனே வரேன் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியும். சித்தி நின்னு பேசினாதெல்லாம் மாதிரி விடுவாள், பேசிட்டு தான் வர முடியும்.
சரி தாயா, வாண்ட காலையிலே பேசி மல்லுக்கு நிக்க முடியுமா? சரி சரி, ஒவ்வொரு வீடா போய் சொல்லிட்டு வா. சீக்கிரம் வந்தான்னு வா. சோறு பொங்கியாச்சும் ஒன்னிதான் பொங்கணுமா?
ஆமா விடியதுக்கு முன்னாடி இவனுக்கு சுவாரு எந்த நேரமும் சுவாரு தான். நானும் ஒன்ன கட்டி போட்டு அழுத பாரு. சரி என்ன செய்ய, உன் ஆத்தா ஏன் தலையில கட்டி வச்சிட்டான், உன் ஆத்தா அவனை எப்படிதான் வளர்த்தானே தெரியல. எந்த நேரமும் சுவாரு ஜாரனை காட்டிட்டு இருக்கான். எல்லாரும் வீட்லயும் சொல்லிட்டு வந்தா சோறு வாங்கணும். இப்ப ஏன் சோறு வாங்க முடியாது? இப்ப ஏன் சோறு வாங்கிட்டு போனா நேரம் ஆயிடுவா, எல்லாரும் வேலைக்கு போயிருவா. மாதிரி அங்க எவட்ட போய் சொல்ல.
சரி ஆத்தா, நீ போய் ஒவ்வொரு வீடா சொல்லிட்டு வா. பிறகு ஆளிலும் சரி எல்லாரும் வேலைக்கு வாங்கி நம்ம வேற நாளைக்கு வேற நாளானு போகணும். அப்புறம் ஆளுகிட்ட சொன்னாதெல்லாம் கிளம்பி வருவா. அப்புறம் எல்லாம் இதே மாதிரி வேலைக்கு போயிட்டாங்க என்ன செய்ய? சரி சரி, நான் அப்ப சோறு பொங்க நீ போய் சொல்லிட்டு வருவாத்த.
என்ன மாடத்தி விட்டா ஒரு ஆளைங்கானு காலையில எங்க போய் தொலைஞ்சிட்டா? காலையில எவ வீட்டுல போய் எங்கன கதை பேசி நிக்கான்னு தெரியல. இவ்வளவு வேலையும் சொல்லி அதால வீட்டுல ஒரு சோழியை பார்த்தேன்னு வீட்டுல இருந்து பாப்பான். அது பார்க்க முடியாது. எவ வீட்டுல எங்க சண்டை நடக்கு, எவ்வளவு பத்தி எங்க கோழி சொல்லலாம் கதை விடறதுக்குள்ள தெருவுல போயிருப்பாள. எவ வீட்டுல போய் வா பாக்கான்னு தெரியல. ஏ மாடத்தி, ஏ மாடத்தி, ஆளை காணுமே. என்ன சுப்புமாக்கா காலையில இந்த பக்கம் வந்திருக்க, எங்க அந்த மாடத்தி மாடத்தி கத்திட்டு கிடக்க? என்ன கதை? ஒரு நாள் இந்த பக்கம் வர மாட்டிய, இன்னைக்கு விடியக்கு வந்து நிக்கிய, வேலைக்கு எங்கேயும் கூப்பிட வந்திருக்கியா?
ஆமா, இவ தெரிஞ்சாலும் தெரியாதும்பா, சரியான விடாகல்லி. ஊர்ல நடக்கிற விஷயம் உனக்கு தெரியாம இருக்குமாப்பா? உனக்கு அதுக்குதான் எல்லா நியூஸும் வந்து சேர்ந்துருமா. என் ஊர்ல எவ்வளவு பத்தி கேட்டாலும் நீ தான் எனக்கு கதை சொல்லுவ, அவ அப்படி அவ இப்படின்னு. உனக்கு என் வீட்டு கதை தெரியாம இருக்குமா? நீ தெரியாத மாதிரியே நடிக்க. என் பேரனுக்கு நாளைக்கு காப்பு கட்டணும், அதான் சரி சொல்லிட்டு போமேன்னு வந்தேன். காலையிலே வந்தாதானே உங்களெல்லாம் பார்க்க முடியும். ஒரு 10 மணி 12 மணி போல வந்தா நீங்க வேலைக்கு போயிட்டு மாதிரி ஒரு ஆளையும் பார்க்க முடியாது. அதான் காலையிலே வந்திருக்கேன். உன் பேரனுக்கா காப்பு கட்ட போற? சரி சரி, பிள்ளை வந்துதான் நாளாயிட்டுல காப்பு கட்டிங்க கூட்டு வா. கோபாலுக்கு சுவார் வாங்கி கொடுக்க ஆள் இல்லாம அவங்க தடுமாறு தானே. வீட்டுக்கும் கிணத்துக்கும் வீட்டுக்கு கிணத்துக்கு அலையுது. வந்து இருந்தாரு வேலை சொல்லி செய்ய மாட்டாளா? சரி சரி, அப்ப கூட்டு வாங்க கூட்டு வாங்க. நீ என்ன இப்படி சொல்ல? சோறு தண்ணி தடுமாறு தானே பெத்தா நான் இருக்கேன், நான் தான் நேரத்து நேரம் சோறு வாங்கி கொடுக்கணே. மாறி எங்க சோறு தண்ணி தடுமாறு தான். ஊர்லாட்டில் போய் அப்படிதான் சொல்லிட்டு எங்க ஆத்தா சோறு தர மாட்டேக்கா சோறு தர மாட்டேக்கா. வீட்டுக்கு போய்கிட்டான் அவனுக்கு. ஏன்னா சும்மா விளையாட்டு தானே, நீ அவன்கிட்ட போய் சண்டை போட்டுறாத விடிய முன்ன. இப்பதான் ஏன்னா இந்த மாரத்தைக்காக சுவாலியே இதான். யார் வீட்லயா சண்டை இழுத்து விட்டாலும் அவளுக்கு உறக்கம் வரும் போல ராத்திரி அப்படின்னு அவன் ஏன்ட பிறகு சண்டைக்கு வருவான். சும்மா தான் சொன்னான், தாங்க போய் கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரி சரி, நான் அவன்கிட்ட போய் ஒண்ணு கேட்க மாட்டேன். காப்பு கட்டுக்கு வந்து சேரு, அங்க வேலை இருக்கு இங்க வேலை இருக்குன்னு போயிடாத. வேற வேற யாரும் வேலைக்கு கூப்பிட்டாலும் நிறைய ரூபா தானு சொல்லி கூப்பிட்டாலும் ஓடிடாதீங்க. அதான் நான் வீடியோக்கு முன்னே சொல்ல வந்திருக்கேன். ஏய் சும்மாக்கா காப்பு கட்டுக்கு வா வாங்கியா, பக்கத்து ஊரு நடத்தி கூட்டு போறியா இல்ல வண்டி எதுவும் பிடிச்சிருக்கியா? எப்படி போனோம்? நீ என்ன படுற? உன் பேரனுக்கு செயின் படுறியா மோதிரம் படுறியா என்ன படுற? என்ன நடந்து போனோமான்னு கேட்க, நடந்து போற ஏன்னா பக்கத்து ஊர நம்ம ஒரு வேலை வெட்டிக்க போறோம், நடந்து போறதுக்கு நம்ம காப்பு கட்டலாம் போற ஆளா வண்டி பிடிச்சிருக்கு பயப்படாம புள்ள குட்டி எல்லாரையும் கூட்டு வா. இந்த தங்க வேலை என்ன போக்கு போகுது. நானும் ஆளுக்கு ஒரு செயின் போடலான்னு பார்த்தா அது நகை போற போக்குக்கு ஒண்ணும் போட முடியாது போல. ஒரு மோதிரம் ஒண்ணு எடுத்து வச்சிருக்கா, அதான் போட்டு கூட்டு வந்த மாதிரி. நான் என்ன செய்ய, நான் என்ன வேலை வெட்டிக்க போறேன் நிறைய போறதுக்கு. சரி சரி, அது எப்படி சின்னதாய்க்கு வராம இருப்பான்? அதெல்லாம் வந்துடுவான். சின்னதா எங்க பார்த்தாலும் மாடத்தேக்கா மாடத்தேக்கான்னு அப்படிதான் பழக்க விடுவாள. சரி சரி வந்துருதா. சரி எல்லாரும் கூட சொல்லியாச்சா? இனிமே சொல்லணுமா? அடுத்த ரோடு ஒன்னும் சொல்லல மாலத்தி, வா வீடு தான் முதல் வீடு சொல்ல வந்திருக்கேன். எங்க வீடு பெருசாயிருக்கும்னு நீ சீக்கிரம் வந்துருவியா? எல்லாரும் கூட சொல்லிட்டோம்னா எனக்கு வயிறு பசிக்குமே, சோறு தண்ணி பொங்கி வச்சுட்டு போயேன் அப்படின்னு. நான் சொன்னேன் சோறு தண்ணி பொங்கி வச்சுட்டு போனா நேரம் ஆயிரும், அப்புறம் எல்லாரும் வேலைக்கு போயிருவா, ஒருத்தியை பார்க்க முடியாது. அப்புறம் அந்தியால வர்றதுக்கு நேரம் ஆயிரும். அவள அந்தியால ஊர்வாட்டில சொல்ல போக முடியாது. நாயால் தான் ஒரு ஊர் தராம வச்சிருக்காவில. நான் இப்ப போய் சொல்லிட்டு வந்ததான் சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி சரி, அப்ப காலமால எல்லா வீட்லயும் சொல்லு, எல்லாரும் வேலைக்கு போற ஆளே ஒரு ஆளும் வீட்டுல இருக்காது. சரி சரி, நீங்களும் என்ன பேசுன அப்புறம் நேரம் ஆயிரும், ஒரு வீடு தரா சொல்லிட்டா ஊட விட்டுறாத, அப்புறம் சண்டை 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 போட்டு விடுவாங்க. முத முதல்ல உன் வீட்டுலதான் வந்து சொல்லியிருக்கேன் மானத்தி, நீ வேலை வெட்டி கிடக்குன்னு வராம இருந்துடாத, வந்துரு. சரி நான் அடுத்த வீடு சொல்ல போனா நான் போயிட்டு வரேன். அப்ப கிட்டே கூட்டார போயல வரட்டு வரட்டு, அவ எப்ப வரான்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சும்மா உன் அவ பின்னாடி இவ பின்னாடி அலைஞ்சாம்ல, நீ கால் தரையில விடாம டங்கு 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 டங்குன்னு அலைஞ்சல்ல. உனக்கு நான் பிள்ளையா இருக்கு குட்டியா இருக்குன்னு அந்த பிள்ளைய என்ன சண்டை போட்ட இப்போ ஆம்பளை பிள்ளை பத்து வச்சிருக்காங்க தெருல இழுத்து போட்டு மிதி மிதி மிதிக்கணும்னா நீ சரிப்படுவ. கோபால கொஞ்சம் நெஞ்சு ஆட்டமா போட்டான். இரு வரட்டு வரட்டு சின்னதாய் இல்லாத பிள்ளாத சொல்லி கொடுத்து சண்டை இழுத்து வரணும்னா பாரு. சரி 10 மாதம் கொஞ்ச நாளா ஊர்ல ஆளே காணுமே, எங்க போயிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டியா? நானும் கிணத்து பம்பு இருந்தாலும் பார்க்க ஊடு அடைச்ச மணிக்கே கிடக்க. சரி இன்னைக்கு நீ இருக்கியா இல்லைன்னு ஏதோ சந்தேகத்துலதான் வந்தா நல்ல வேலை இருக்க நீ.
எங்க போக, ஒரு குடியார புருஷனை கட்டுப்பட்டு நான் படாத பாடுபட்டு என் வாழ்க்கையை சீரழிஞ்சு சின்ன நம்ம கிடக்குன்னு எங்க போக? இப்ப நான் வேலைக்கு போனா பிள்ளைகளுக்கு சோறு தண்ணி ஏதாவது பார்க்க, நான் எங்க அப்பா வீட்டுல போயிருந்தா பிள்ளைகளை எப்படி காப்பாத்த? எங்க அப்பா ஒரு நாள் ரெண்டு நாள் சோறு போடுவான். காலம்புற அங்க இருக்கணும்னா எந்த அப்பா தான் ஒத்துக்கிடுவான். 2 நாள் இருந்தே மாதிரி வந்துட்டேன். என்ன இந்த குடியார கட்டிப்பட்டு அழ வேண்டியதா இருக்கு. எல்லார் வீட்டு கதையும் அப்படித்தான் இருக்கு தாய். உன் வீட்டு கதை அப்படி இல்லை. என் புருஷன்லாம் என் பையன் கோபால சின்ன பையனா இருக்கும்போது என்ன வளர்த்து வந்தான், நித்தம் குடிச்சுட்டு தான் வருவான். இப்ப அவனுக்கு குடிக்க ஏழை சும்மா தன்னை கொண்டு இருந்தா எந்திக்கல, எந்திரிச்சா இருக்கல. இப்பதான் அடங்கி ஓடி ஆடி இருக்கான். ஏன்னா அவன் பண்ண கூத்து வான் புருஷனுக்கு மேல ஏன்டா இவன் கூட இருக்க, இவனை போட்டு போயலாமா அப்படின்னு எனக்கு நினப்பு வந்துச்சு. மாதிரி என்ன செய்யணும் பல்ல கடிச்சிட்டு இருந்தேன் உடனே மாதிரி. என் புருஷன் கட்டையில போய் சேர வரைக்கும் அவன் குடிய விட மாட்டான். அவனை போட்டு பேய்க்கும் போது 2 குவாட்டர் போட்டு பேச்சாலும் அவனுக்கு உயிர் தேரும் போல. அப்படி இருக்க எந்த நேரமும் குடிதான், பாட்டிலும் கையுமா தான் இருக்கான். பிள்ளைகள் அவன் பக்கத்துல போறதுக்கே பயந்து சாகுது. அப்படி ஒரு குடியாரனா மாறிட்டானே. இப்ப என்ன செய்யனே தெரியல அவனை. சரி நித்தம் குடிக்கான அவனுக்கு பணம் எங்க இருக்கு? வேலை வெட்டி போறான். வேலை வெட்டி போன மாதிரி தெரியல, வீட்டுல தான் கிடக்காங்க. பணத்துக்கு என்ன செய்தான்? சரி நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பாரு. என் பேரனுக்கு நாளைக்கு காப்பு கட்டுற வந்துருன்னா மறக்காம வேலைக்கு எங்கேயும் போயிடாது. அதை சொல்லதான் வந்தேன் காலையில. அவனுக்கு குடிக்க பணமா? நான் வேலை செஞ்சு தர பணம் பூரா அவனுக்கு வாயில ஊத்ததால எங்கன பணம் இருந்தாலும் எடுத்துட்டு போயிருதானா குடிக்கிறதுக்கு. சரி உன் பேரனு நாளைக்கா காப்பு கட்டு. சரி சரி வார வார. இப்போ மட்டும் வராத, வண்டி பிடிச்சிருக்கு, பிள்ளைகள் குட்டிமா வா, அவன் புருஷனெல்லாம் கூட்டிட்டு வா. நாலு ஆளையில பார்த்தாலும் மனசு மாறுவாம்ல. நம்ம பொண்டாட்டி பிள்ளைல நம்ம தான் பாக்கணும், குடிக்க கூடாதுன்னு அவனையும் கூட்டிட்டு வா சரியா? உட்கார சேர்க்கல எல்லாம் ஊரையே சேர்க்கல, எல்லாம் பக்கத்தோட இருக்க 2-3 ஊட மட்டும் சேர்த்துக்கணும். சேர்க்கல எப்படி சேர்க்கல? ஊரே சேர்க்கல, ஊரே சேர்க்கம்பா. எல்லா வீட்டுக்கும் நம்ம போயிருக்கோம்ல, லாப நஷ்டத்துக்கு எல்லா வீட்டுக்கும் போயிருக்கோம், எல்லாருக்கும் மொய் செஞ்சிருக்கோம். அப்ப நம்மளும் ஊரையே சேர்க்கணும்ல, நம்ம எல்லாரும் வீட்டுலயும் வாங்கி தின்றுருக்கோம்ல. அப்புறம் நம்ம கொடுக்கலாம் சண்டைக்குலாம் வருவா. அம்மா என் வீட்டுல இலை போட்டு திங்கும்போது மட்டும் நல்லா இருந்துச்சு, இப்ப அவளுக்கு போட மட்டும் மேல வலிக்கு போல மேல அப்படின்னு சண்டைக்குலாம் வருவாள்வா. எல்லாரும் வீட்டையும் சேர்த்துருக்கு. இப்ப காய்கறி விலையெல்லாம் தாறுமாறா கூடி வச்சு அதான் ஊரையே சேர்க்க எல்லாம் வீட்டுக்கு மட்டும் சேர்த்து நீங்க மட்டும் கூட்டு வர போறீங்களா அப்படின்னு கேட்டேன். காய்கறி விலை கூடி போச்சேன்னு அப்படி நம்ம எல்லா ஆளையும் கூப்பிடாம இருக்க முடியுமா? நாங்க தான் சோறு கறி போடும்போது தான் காய்கறி விலை கூடி போச்சு. நாங்க என்ன எல்லாரும் கூப்பிடாம இருந்தோம்? எல்லாரும் கூப்பிடுறதுல செஞ்சா இவனுக்கு மட்டும் அதிசயமா காய்கறி விலை கூடி வச்சாங்க அப்படின்னு சண்டைக்கு வருவாள்வா. எல்லாரையும் கூப்பிட்டு இருக்குதான் எல்லாரையும் சேர்த்து. சரி தான் நின்னு பேச நேரம் இல்ல, வேலைக்கு போறாள், நான் அடுத்த வீட்டுக்கு போன போயிட்டு வரேன். இந்த சுப்புமா எதுக்கு காலையில வீடு வீடா ஏறி இறங்குதா? நல்ல நாளே ஒருத்தர் வீட்டுக்கு வா பார்க்க போமாட்டா, புருஷனா வீடு வீடா அலைவான், எவட்ட என்ன கதை பேசலான்னு. இவ வீடு வீடா அலையதால என்ன கதையை தெரியல, வேலை வெட்டுக்கு எது கூப்பிட போலன்னா அவ கிணத்துக்கு.
காலையில என் வீட்டுக்கு வந்தா அவ பேரனை காப்பு கட்டி கூட்டு வர போறான்னு என் பொண்டாட்டிட்டு சொல்ல வந்தா. இப்ப அதுக்குதான் ஊடு ஊட அலைதால என்னமோ தெரியல. எல்லாரையும் சேர்க்கால இல்லைன்னா தெரிஞ்ச ஆளையில் மட்டும் சொல்லணும்னு சொல்லிட்டு விடுதாலோ தெரியல. அவ வந்தாலும் தெரியும் என்ன கதைன்னு. எல்லாரையும் சேர்க்கணும்ல, சும்மா ஒரு ஊர் சொல்லி ஒரு ஊர் சொல்லாம அது என்ன முறையாவும்? எல்லாரும் வீட்டுல இலை போட்டு தின்றுருக்காம எல்லாரும் பாரு, எல்லாரும் என்ன சேர்க்கணும். இப்ப காய்கறி விலை கூடி வச்சு 4 ஆளையில கூட்டிட்டு போய் 4 ஆளையோட வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருப்பா போல. என்ன கோவால பார்த்து சொல்லணும், எல்லாம் ஊரே சேரல ஒரு பையன் அப்படின்னு சொல்லணும் அவன்கிட்ட.
அவ மொவன்ட சண்டை தானே சொன்ன, நீ என்ன வேலை வெட்டி போற, எங்க போற, ஊரையே சேர்க்கணுங்க, சும்மா அவளை வந்து தின்னுட்டு போ, ஒரு ரூபா கையில தர மாட்டா. காய்கறி விலை அநியாய விலையாகி போச்சு, அதெல்லாம் அப்படி ரூபாய் செலவழிச்சு ஆயிடுச்சு வர பண்ண நமக்கு என்ன இருக்கு, நம்ம நாலு ஆளோட போய் கூட்டு வந்தோம்ல அப்படின்னு அவ சொல்லிடுவா. ஆத்தாக்காரி ஆத்தாக்காரி 10 பைசா செலவழிக்க மாட்டா, 10 பைசா செலவழிக்கணும் அவளுக்கு உயிரே போயிடும். அந்த பையன் எல்லாரையும் ஊரே சேர்க்கணுமா கோபாலு, இவ அப்படி சேர்க்கணும்னு சண்டை தான் போடுவா. என்ன கதையில வரப்போறாளோ தெரியல, எனக்கு வீடு வீட அலைதானும் தெரியல.
ஏன் அவ என்ன இங்க பார்த்துதான் வார, அவளை பத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்க. வேற பழக்கத்தை பேசுங்க. அவ வர கிட்ட வந்து சண்டை தானே, சண்டையில பின்ன போறா. என்னத்துக்கு அலைதால தெரியல. அவ வரட்டு, அவட்ட கேளுங்க.
செல்லத்தாய் ஒன்ன காணணும் வீட்டுக்குள்ள போனா உன் புருஷனை கேட்டேன். அவ காலையில எவ வீட்லயும் வா பாத்துட்டு இருக்காள, எங்கன நிக்கால தெரியல. ஒரு கஞ்சி தண்ணி காய்ச்சனா வீட்டுல இருப்பாளாங்க காலையில. அவ மாடத்துக்கு மிச்சமா வீடு வீடா அலைவாளா அப்படின்னு தான் அவன் தெரியும். சரி வீடு வீடா சொல்லும் போது எங்கனே நின்னு பார்த்தா சொல்லிட்டு போறேன். வந்தா நீங்க மூணு பேரும் எங்கன நின்னு காலையில கதை விட்டுட்டு இருக்கீங்களா? அப்படி என்ன கதை விடுதேல? ஆழங்காத்துல என்ன கதை விட, மழை தண்ணி இல்லையே ஒண்ணு இல்லையே, விவசாயம் இப்படி பண்ணா மாடு குட்டி வச்சிருக்காம மாட்டுக்கு இறை கூட கிணத்துல தண்ணி பாய மாட்டேங்க, என்ன செய்ய ஏது செய்யன்னு பேசிக்கிட்டு இருந்த மாதிரி என்ன பொருள் பேச காலையில. சரி நீ என்ன காலையில வீடு வீடு அலையுது, ஒரு நாள் இப்படி அலைய மாட்டாங்க, என்ன கதை? அது என் பேரனை காப்பு கட்டி கூட்டு வரணும்ல, சின்னதாகி குழந்தை பிறந்து 4-5 மாசம் ஆயிட்டுல. என் அப்பா வீட்டுல இருந்தா சரிப்பட்டு வருமா? என் அப்பா வந்து சொல்லிட்டு வரான், என் மோளுக்கு ரெண்டாவது மோளு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரா, கல்யாணம் முடிக்கணும், அதான் சின்னதாக காப்பு கட்டி அனுப்பலான்னு இருக்கான் அப்படின்னு. சரி நம்மளும் பார்த்தா புள்ள பிறந்து மாசம் ஆயிட்டு இங்க வந்து ஒரு வேலை வெட்டியா செய்வாங்க. அப்பா வீட்டுல சும்மா தானே இருக்கா, சரி காப்பு கட்டி கூட்டு வந்துருமா, இன்னைக்கு நல்ல நாளா இருக்க நாளான்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லணும்னு வாரேன்.